Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு evening to night vlog தான். ஸோ அதுதான் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ஒரு சின்ன vlog தான், ரொம்ப டீட்டெயில்டாக எதுவும் நான் எடுக்கலை. பட் ஸ்டில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்ச vlogging பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த evening time தான். மார்னிங் ஓகே, கொஞ்சம் ஹரிபரியில் போயிடும். மத்தியானம் பயங்கர போரிங்காக போகும். ஈவினிங் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக போகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் தானே எங்கள் வீட்டுக்காரர் ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வருவார். ஸோ ஏதாவது தீனி வாங்கிட்டு வருவார். அதில் ஏதாவது கொஞ்சம் லைக் not for சாப்பாடு அப்படின்றத மாதிரி இல்லை, பட் ஸ்டில் அது ஒரு ஜாலியான ஒரு சில மூமெண்ட்ஸ் தானே. என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க, என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸில் என்ன நடந்தது, இல்லை நான் ஏதாவது ஒரு கதை, அவர் ஒரு கதை. ஸோ அதை மாதிரி பேசிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாக டைம் ஓடிடும். ஜஸ்ட் ஒரு ஃபியூ ஹவர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நைட் வந்துடும். திருப்பி தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எழுந்திரிக்கணும். ஸோ நைட் டின்னர் பார்த்தீங்கன்னா நான் வந்து வேர்க்கடலை சட்னியும் இட்லியும் தட்டு இட்லியும் பார்த்தீங்கன்னா செய்ய போகிறேன். ஸோ என்னோடய வேர்க்கடலை சட்னி மெத்தட் என்ன அப்படின்றத சொல்கிறேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை ஃபுல்லாலாம் நான் வறுத்து வைக்க மாட்டேன். அப்பப்போ அந்தந்த டைமுக்கு தான் நான் வந்து வறுத்துப்பேன். ஏன்னா I believe that வேர்க்கடலை சட்னி வந்து டேஸ்ட்டு மட்டும் கிடையாது, அதில் இருக்கிற அந்த அரோமா வருது பாருங்கள், அந்த வறுத்த அந்த அந்த வாசனை, அது வந்து அந்த டைமில் வறுத்து செய்யும்போது தான் அந்த சட்னியில் அந்த வாசனை வரும். ஸோ முதல்லயே வறுத்து நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அதை பாக்ஸில் போட்டு வச்ச அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த வாசனை வராது அப்படின்னு நான் என்னோடய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ சூப்பராக பார்த்தீங்கன்னா வறுத்தாச்சு. வறுத்துட்டு எனக்கு வந்து இது இந்த வேர்க்கடலை வறுத்தனா அது மேலே இருக்கிற தோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து எடுக்கிறதுக்கு எப்போ நான் ரொம்ப குவைத்தில் இருக்கும் போதே ரொம்ப கஷ்டப்படுவேன். ஏன்னா அங்கே வந்து அந்த டஸ்ட்டெல்லாம் வெளியில் இது பண்ணக்கூடாது, ஊதுனா கொட்டும்ல. நமக்கு தனி வீடாக இருந்ததுன்னா நம்ம கொல்லைப்புறத்தில் போயிட்டு அது இது பண்ணிவிட்டு கிரவுண்ட் இருக்கும், மண் ஃப்ளோர் இருக்கும், அப்போ பண்ணிக்கலாம். நமக்கு அப்பார்ட்மெண்ட்லேயே எங்கே போய் நான் ஊதுறது? நான் ஒரு வாட்டி என்ன பண்ணிட்டேன், லிஃப்ட்டு பக்கத்தில் வீட்டுக்கு வெளியில் வந்துட்டு பால்கனி கிடையாது நான் இருந்த இடத்துல. அப்போ லிஃப்ட்டுக்கிட்ட வந்துட்டு உஃபு உஃபுன்னு ஊதிட்டேன், கீழெல்லாம் ஊந்துடுச்சு. அது யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. பண்ணிவிட்டு என்னையே தொடப்பம் எடுத்துகிட்டு வந்து பெருக்க வர சொன்னாங்க. ஒரே ஷேம் ஷேமாக போச்சு. அப்புறமா நான் ஒரு டெக்னிக் கண்டுபிடிச்சேன். ஜல்லடை மாதிரி இருக்கிற கரண்டியில் வந்து அழகாக எடுக்கிறது. ஸோ அது ஓரளவுக்கு தான் ஒர்க் அவுட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நான் முரத்தில் வந்து புடைக்கிறது வந்து இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நான் கற்றுக்கிட்டேன் எப்படி பண்ணணும் அப்படின்னு. அது ஈஸி ஆக்சுவலி. நான் அதை வந்து நிறைய வாட்டி பண்ணும்போது நல்லா ப்ராக்டிஸ் இருக்கிறவங்க நல்லாவே பண்ணலாம். பட் எனக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி இப்போ தான் பார்த்தீங்கன்னா அதுவும் பிளாஸ்டிக் முரத்தில் தான் குட்டியாக ஒன்று வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த பனை ஓலை முரத்தில் வச்சு கட கட கடன்னு வந்து நான் வந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அதுவும் வீட்லேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து தரையில் உட்காந்தே பண்ணுறேன். ஏன்னா முன்னாடிலாம் சிங்கில் வந்து ஊதுவேன், அப்புறம் போய் அடைச்சிக்கோ வராது, அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ உட்காந்து தரையிலேயே ஊதி கையிலேயே அழகாக நம்ம எல்லாத்தையும் வந்து எடுத்துடலாம். ஸோ சூப்பராக பார்த்தி நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ரோஸ்ட் தான் பண்ணுவேன், ரொம்ப லைட் ரோஸ்ட் பண்ண மாட்டேன், எக்ஸ்ட்ரா ரோஸ்ட் தான் பண்ணுவேன். ஸோ இது வெறுனே கூட நம்ம கிறிஸ்பியாக சாப்பிட்லாம். ஸோ என்னோட வேர்க்கடலை சட்னி மெத்தட் இதோ. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தேங்காய் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் புளி போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கோங்க, அதுக்கப்புறம் பச்சை பல்லு பூண்டு, பச்சை பல்லு பூண்டுன்ற பாருங்க, நாட்டு பூண்டு கொஞ்சம் தோல் உரிக்காமல் போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஒரு காஞ்ச மிளகா போட்டுக்கோங்க. ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வேர்க்கடலை போட்டு, வேணும்னா கொஞ்சம் உங்களுக்கு வெல்லம் இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஆடட் டேஸ்ட் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா ரெசிபி. ஸோ அதுதான் அரைச்சிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா காலிங் பெல் சவுண்ட் என்ன, அவ்வளோதான், எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டார். இனிமேல் பார்த்தீங்கன்னா எந்த வேலையும் ஓடாது. சும்மா கதை பேசிட்டு ஒரு half an hour to 45 minutes பார்த்தீங்கன்னா அப்படியே போயிடும் கட கட கடன்னு. ஸோ ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காரு, என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த பெரிய கவரில் அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஸ்பாஞ்சு, க்ளீனிங் பண்ணுற ஸ்பாஞ்சில் அது பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்துட்டு அதான் பார்த்தீங்கன்னா ஜாலி. என்ன படித்தேன் அதுக்குள்ளே படித்து முடிச்சிடுவாங்க. என்ன படிக்கிறதுனா என்ன, வெறும் ஹோம்ஒர்க் பண்ணுறது, இல்லாத டெஸ்ட் இருந்தால் டெஸ்ட்டுக்கு படிக்கிறது. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா குவைத்துலலாம் இருந்தப்போ பார்த்திங்கன்னா ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா ஜிம் போயிட்டு இருந்தார். ஸோ அப்போ வீட்டுக்கு வர்றதே லேட் ஆகிடும். வீட்டுக்கே லைக் ஆஃபீஸ்லேருந்து டேரெக்டாக அங்கே போயிடுவார். போயிட்டு ஜிம்முக்கெலாம் போயிட்டு வர்றதுக்கு 9, 9:30. அப்போல்லாம் பசங்க குட்டி குட்டி பசங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அந்த நல்ல விஷயத்தெல்லாம் செய்யறதில்ல. ஸோ ஆக்சுவலி எங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே ஜிம்மெல்லாம் இருக்குது. இன்னும் அங்கெல்லாம் போய் நான் பார்க்கல. இதோ வாங்கிட்டு வந்தது பார்த்திங்கன்னா இது சாக்லேட்ஸு, கேக்கு. எனக்கு வந்து மெக்கனட் கேக்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் எங்கள் வீட்டுக்காரரை பற்றி ஷேர் பண்ணணும் அப்படின்னா, நான் ஃபோன் பண்ணி அவர் எங்கேயாவது வெளியில் இருக்கார், நான் வீட்டிலேருந்து ஃபோன் பண்ணி பசங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க அப்படின்னா, he make sure he buys for everyone. Everyone in the sense, அவங்களுக்கு வந்து ஒரு டெய்ரி மில்க் வாங்குறாருன்னா 2 வாங்க மாட்டார், 3 வாங்குவார். ஏன்னா எனக்குமே லைக் அந்த பசங்க அப்படின்றத அவர் கணக்கு எடுத்துக்கிறது என்னையும். ஐஸ்கிரீம் வாங்கினாலும் சரி, டைரி மில்க் வாங்கினாலும் சரி, கேக் வாங்கினாலும் சரி, இந்த கேக் இன் ஸ்பெசிஃபிக் பார்த்திங்கன்னா என்னோடய ஃபேவரெட்டு. ஏன்னா நான் வந்து சின்ன வயசில் எங்கள் அப்பா எனக்கு ஆஃபீஸ்லேருந்து வரும்போது வாங்கிட்டு வருவார். ஸோ என்ன சொல்கிறது, அப்பா வீட்டு புராணம் பாடாத, அப்பா வீட்டு புராணம் பாடாத, அப்பா வீட்டில் அது செஞ்சாங்க இது செஞ்சாங்கன்னு சொல்லாத அப்படின்னு என்ன சொல்கிறது அப்படின்னு இல்லாமல், ஸோ என் ஒய்ஃபுக்கு இந்த விஷயம் வந்து பிடிச்சிருக்கு. ஸோ it's just a கடை, அவ்வளோதான். இது வந்து அவங்க அப்பா செஞ்சதுனால நம்ம வந்து செய்யக்கூடாது, சரி அந்த மாதிரி இல்லாமல், so what you does is something. ஏன்னா அவருக்குமே இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருச்சு. அவர் எந்த கேக் சாப்பிட்டாலும் அந்த கேக் மாதிரி இல்லைல்ல அப்படின்வாரு. ஸோ அது மாதிரி தான். ஸோ இப்போ நான் செய்கிறேன் பார்த்தீங்களா வேர்க்கடலை சட்னி. ஆக்சுவலி இது எங்களோட என்ன சொல்கிறது, என்னோட வீட்டில் அம்மா வீட்டில் நாங்கள் மோஸ்ட்லி தேங்காய் சட்னி தான் செய்வோம். வேர்க்கடலை சட்னி எங்கள் வீட்டுக்காரோட ஃபேவரட். ஆக்சுவலி நான் அரைச்சது கிடையாது, பட் அவர் கேட்பார், வேர்க்கடலை சட்னி அரைக்கிறியா அப்படின்வாரு. So marriage life I think it's இது வந்து அவங்களுடைய பழக்கம், நமக்கு நம்ம அதை வந்து ஏற்றுக்கக்கூடாது, நம்ம வந்து அதை வந்து நம்ம இதுக்கு கொண்டு வரணும். ஈவன் நிறைய பேர் வீட்டில் இந்த டீ காஃபி விஷயம் ஒன்று நடக்கும். ஏன் எங்கள் வீட்லேயே என்னோட வீட்டிலேயே அது நடந்திருக்கு. நான் வந்து டீ குடிப்பேன், எங்கள் வீட்டுக்காரர் காஃபி குடிப்பார். ஸோ ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அவர் வந்து டீ குடிக்க இனிஷியல் டேஸ் ஆஃப் மேரேஜில் அவர் வந்து டீ குடிக்கணும், காஃபி வந்து மாற்றணும் அப்படின்ற எண்ணம் பார்த்திங்கன்னா இனிஷியல் அந்த 1 இயர் 2 இயர்ஸ்லலாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வர ஆரம்பிக்கும்.
நம்ம வீட்டுக்கார் வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு. அப்புறம் லேட்டர் ஒரு 10 வருஷம் கழிச்சு தான் எனக்கு தோணுச்சு, டீ காஃபியில் என்னையா இருக்குது, எனக்கு பிடிச்சா டீ குடி, உங்களுக்கு பிடிச்சா நீ காஃபி குடி, இன்னும் நம்ம இஷ்டம், அது நான் நினைக்கிறதான் அவர் செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது தான் நமக்கு பிரச்சனை. இப்போ நான் இப்போ ஃபில்டர் காஃபி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். அது ரெண்டுமே தப்பு ஆக்சுவலி சொல்ல போனால். இப்போ அந்த டீ காஃபியில் என்ன இருக்குது சொல்லுங்கள்? அவருக்கு என்ன பிடிக்குதுன்னு தோணுதோ அதை போட்டு கொடுக்கலாம், நமக்கு என்ன பிடிக்குதோ அதை நம்ம போட்டு குடிக்கலாம், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இனிஷியலாக நம்ம இதெல்லாம் பண்ணியிருக்கோமா அப்படின்றது இப்போ தான் தோணுது. ஓகேங்களா? அது இப்போ ஒரு 10 வருஷம் கல்யாணம் ஆனதுக்கப்புறமா தான் இதெல்லாம் ரொம்ப சில்லியாக இருக்கே, இதுக்கெல்லாம் நான் ஒரு சண்டை போட்டிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. மேபி இப்போ சில நடக்கிற சில விஷயங்கள் சண்டைகள்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 5-6 வருஷம் ஒரு 10 வருஷம் இதுக்கப்புறமா நமக்கு ஃபீல் தெரியுமோ என்னவோ, நம்ம செஞ்சதெல்லாம் எவ்வளோ சில்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு சண்டை நடக்குதுன்னா, ச்சே இவ்வளோதானா, இதுக்காக நம்ம இவ்வளோ மூச்சு பிடிச்சி சண்டை போட்டோம், சரி அப்படி தான் இருந்துட்டு போகணுமே என்ன இப்போது அப்படின்னு நம்ம யோசிக்கிறதுனால பார்த்திங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு எனக்கு நானே சொல்லிக்கிற சில லெசன்ஸ், அப்பப்போ ரீகால் பண்ணிக்கிற சில லெசன்ஸ். ஸோ தட்டு இட்லிக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ விஷயம் என்னென்னா, வாங்கிட்டு வந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டாங்களா? இப்போது என்னென்னா யாருக்கும் பசிக்காது. அதுதான் பார்த்திங்கன்னா எனக்கு டென்ஷன் ஆகும் வீட்டில். எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் சண்டை வர்றதே மோஸ்ட்லி இதுதான். நான் மெனக்கட்டு ஒன்று பண்ணுவேன் வீட்டில் டின்னருன்னு, ஆனால் இவர் எதையாவது வாங்கிட்டு வந்துட்டு நம்ம செஞ்சது பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகிடும், யாரும் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே இருக்கும். அப்போ அதுதான் ரொம்ப எரிச்சலாக வருது. இன்னொரு எரிச்சல் என்னென்னா, இந்த வீட்டுக்கு பொதுவாக இங்கேன்னு இல்லை, இவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த வீடு சம்மந்தமாக இல்லை ஏதாவது ஒரு கிளென்லினஸ் சம்மந்தமாக பார்த்திங்கன்னா ரொம்ப அது பிக்கி டைப். அது ஏன் இப்படி இருக்குது, இது ஏன் இப்படி இருக்குது. ஆக்சுவலி கல்யாணம் ஆன புதுசுல நிறைய சொல்லுவார், இப்போ கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டாரு. இது பார்த்திங்கன்னா காலையில் ஒருத்தர் வந்து சிமெண்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். ஆக்சுவலி இந்த டெரேஸ்லாம் பெயிண்ட் பண்ணியிருந்தோம். அந்த சிமெண்ட் ஒர்க் பார்த்திங்கன்னா கீழெல்லாம் செந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ இந்த ஒர்க் தான் பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலி ஒரு ஏசி ஆள் வந்து அதை உடச்சி அதுக்கப்புறம் அந்த கீழே எல்லாம் அந்த உடஞ்சி போய் அது சிமெண்ட் ஒர்க்கு அதை பூசு வேலைலாம் நடந்து அந்த ஒர்க்கு பண்ண அப்புறம் அந்த சிமெண்ட் ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சா, அதை க்ளீன் பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. பட் இருந்தாலும் நம்ம என்னன்னு தெரியாமல் நம்ம வந்து தர்க்கு பொறுக்குன்னு தேய்ச்சி அந்த பெயிண்டெல்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் எதுவும் பண்ணலை. ஸோ இவர் வந்து பார்த்துட்டு, நீ காலையிலே பண்ணுறதுக்கு என்ன, அதில் யூபிவிசி டோர் போட்டிருக்கோம், அதுக்கு இவ்வளோ செலவாச்சு, பெயிண்ட் பண்ணியிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், இப்போ மொத்தமாக தேய்ச்சி ஆக்சுவலி போகல. இந்த நிமிஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது அப்படியே தான் சிமெண்ட் ஒட்டிகிட்டு இருக்கு. என்னோட தப்பு தான். பட் எனக்கு அது எப்படி என்ன பண்ணணுன்றது எனக்கு அது இன்னும் கேட்டால் அந்த டோரை திறக்காதன்னு வேற சொல்லிட்டு போயிட்டாங்க. நம்ம திறக்காத அப்படின்னும் போது நம்ம திறந்து வந்து என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அதனால் நான் வந்து கொஞ்சம் திட்டும் வாங்கிட்டு கொஞ்சம் அந்த வாஷ் பண்ணுறது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு டின்னர் வேலைக்கு தான் போயிட்டோம். நான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா எனக்கும் இன்னும் கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் ஆப்போசிட் சில விஷயங்களில். இவர் வந்து என்ன சொல்கிறது, ரூல்ஸ் ராமானுஜம், இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருப்பாரு. ஆனால் அவருக்கு ஏற்றப்போ அவருக்கு இது என்ன சொல்கிறது, அவருக்கு தேவையான நேரத்தில் அந்த ரூல்ஸ் எல்லாம் கொஞ்சம் இது பண்ணிப்பார், சேஞ்ச் பண்ணிப்பார். அதெல்லாம் நம்ம சொல்லணும். ஏன்னா நம்ம ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அது எல்லா நேரத்துலையும் ஃபாலோ பண்ணணும்ல. இப்போ நைட்டு 10 மணிக்கு தூங்கணும், காலைல 5 மணிக்கு எழுந்திரிக்கணும் அப்படின்னா கிடையாது. அவர் நினைக்கிறப்ப அந்த மாதிரி இருப்பார். மற்ற டைமில் உட்காந்து நடுராத்திரி டிவி பார்த்துட்டு இருப்பார். ஸோ நம்ம இட்லி வந்து தட்டு இட்லி பார்த்தீங்கன்னா ஊற்றிட்டோம். ஆக்சுவலி நார்மல் இட்லியும் ஒன்று ஊற்றினேன், தட்டு இட்லி ட்ரெஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லிவிட்டு நான் வந்து இது பண்ணேன். இந்த இட்லி இது பாத்திரம் பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ் வேலியோட இட்லி பாத்திரம் தான். ஆக்சுவலி நல்லா தான் இருக்குது. பட் இதில் ஒரு ட்ராபேக் என்னென்னா, அந்த ஃபஸ்ட்டு இட்லி தட்டு வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. லிட்டு வந்து இந்த இது பிடிக்கிறது வந்து சரியில்லை. அது ஒன்று தான் ப்ராப்ளமு. என்ன தான் டைனிங் டேபிள் இருந்தாலும் நமக்கு வந்து ஹாலில் உட்காந்து சாப்பிட்றது தான் பார்த்திங்கன்னா வசதி, டிவி பார்த்துட்டே சாப்பிட்றது. ஸோ இந்த ஹேபிட்டை தான் நான் வந்து மாற்றணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா எதுக்கு டைனிங் டேபிள் வாங்கணும் அப்படின்ற ஒரு இதுவே இல்லாமல் யூஸ் இல்லாமல் போயிடுது. ஸோ தட்டு இட்லியும் ரெடி, ஜஸ்ட் லைக் that இன்ஸ்டண்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இட்லி பாத்திரம் வந்து ரொம்ப நாள் முன்னாடி வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அலுமினியம் தான் வச்சுட்டு இருந்தேன். So after very long time பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுக்கு மறுபடியும் மாறியிருக்கேன். ஒன்றுமே ஆக்சுவலி ஆயில் பூசலை, எதுவுமே இல்லை, அப்படியே வந்துச்சு. சூப்பராக வரும் பாருங்களேன். இப்போது இது மேலே வந்து அழகாக நல்லெண்ணெயோ நெய்யோ ஊற்றிட்டு அந்த என்னது பொடி போட்டு நல்லா சூப்பராக ஒருத்தருக்கு ஒரு இட்லியே அதிகம், ஆஃப் இட்லி கரெக்டாக இருக்கும். 2 தட்டு வருது இதில். ஸோ நம்ம அழகாக வந்து இது பண்ணிக்கலாம், ஊற்றி வச்சுக்கலாம். ஸோ உங்கள் வீட்டில் டின்னருக்கு யூஸ்வலாக என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நான் வந்து இட்லியே ரொம்ப ரேர், இட்லி உப்புமாலாம் ரொம்ப ரேர். ஏன்னா கோச்சிப்பாங்க எல்லோரும் இட்லி உப்புமாலாம் செஞ்சேன்னா சாப்பிட மாட்டாங்க. சப்பாத்தி செய்யலாம், அந்த மாதிரி பாஸ்தா அந்த மாதிரி செய்யலாம். இந்த இந்தியன் வெர்ஷன் ஆஃப் பாஸ்தா இருக்கும் பாருங்கள், அது செய்யலாம். இப்போ எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிட்டதுனால யாருமே சாப்பிட வரல. நான் பார்த்தேன், ஐயோ இது சரிப்பட்டு வராது, சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டா தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ this is how எங்களுடைய evening to night vlog. So இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்ட அப்புறம் கொஞ்ச நேரம் டிவி பார்க்குறது, வாக்கிங் முடிஞ்சால் வாக்கிங் போகிறது. இந்த வீட்டுக்கு வந்து எங்களால் சரியாக வாக்கிங்கும் போக முடியறதில்ல. ஸோ முன்னாடி இருந்த வீட்டில் கொஞ்சம் வாக்கிங் போவோம். இங்கே வந்து கொஞ்சம் ஸ்ட்ரே டாக்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது. கீழே இது வந்து கேட்டட் கம்யூனிட்டி தான், பட் ஸ்டில் சரியாக அந்த டாக்ஸ்லாம் வந்து சரியாக இது உள்ளே வந்துடுது. அதனால பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. அது ரொம்ப ஒரு 4-5 நாய் ஃபாலோ பண்ணுவோம் உங்களை, கீழே இறங்கி போனீங்கன்னா குலைக்கும். ஸோ அந்த இஷ்யூஸ்னால நம்ம வந்து வாக்கிங் போகிறதே விட்டுட்டோம். நமக்கு இங்கே ஜிம் இருக்குது, நமக்கு வேணா ஜிம் அது நமக்கு ஃப்ரீ தான்.
போகணும் போகணும் போகணும்னு நினச்சிட்டு இருக்கோம், போகிறதே இல்லை. ஸோ அவ்வளோதான் எங்களுடைய நைட் vlog வந்து இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். வேறு என்ன vlog போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நிறைய பேர் இன்டீரியர் ஒர்க் பற்றி கேட்டிருக்கீங்க. அதுவும் பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக நான் ஒரு vlogல போடுறேன். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் ரெண்டுத்தையும் சேர்த்தே போடுறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.